வக்ருண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியே சர்வதா. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு கிரகத்தோட பெயர்ச்சியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி நைட்டு கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்படி பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவான் கன்னிராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான நன்மையான தீமையான பலன்களை தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாக சனி பகவான் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். அப்படி இந்த டைமில் ஒன்றே ஒன்றை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையுமே மனிதன் எப்படி வாழணும், எந்த மாதிரியான செயலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு சனி பகவான் ரொம்பவே உதவிகரமாக இருப்பார் அப்படின்னு சொல்லாங்க. ஒரு குருவோட ஸ்தானம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்து மனிதனை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, கஷ்டங்களை கொடுத்து வாழ்க்கையில் இனி எதை வேணாலும் சந்திச்சிடலாம், ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு தூண்டுதலை வந்து ஒரு தைரியத்தை சனி பகவான் தருவார். ஒரு மனிதனுக்கு உழைப்பு, ஒழுக்கம், பணிவு, நேர்மை, துன்பம், நோயோட தாக்கம், சந்தோஷம், தெய்வ அனுகிரகம், இது எல்லாமே ஒரு சேர சேர்ந்தது தான் வாழ்க்கை அப்படின்னு கற்றுத்தரவர் தான் சனி பகவான். ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவோட ஸ்தானங்க. உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு, அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் அடங்கிய கன்னிராசி என்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு அஞ்சு மற்றும் ஆறாம் பாவத்துக்கு அதிபதியாக வராருங்க. இப்போ ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி ஏழாம் பாவத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அது வந்து ஒரு குருவோட ராசி. குரு பகவான் அப்படிங்கிறவர் சனி பகவானோட நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால பெரித பாதிப்பு ஒன்றும் இருக்காதுங்க. இந்த இடத்துல தான் ஜூன் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே இருப்பாருங்க. மீனராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி குரு பகவானோட நட்சத்திரம், உத்திரட்டாதி சனி பகவானோட நட்சத்திரம், ரேவதி புதனோட நட்சத்திரம். குரு வந்து நட்பு கிரகம் சனி பகவானோட. உத்திரட்டாதிக்கு சனி பகவானே அதிபதி. அதனால ஒரு பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறது இந்த ரெண்டரை வருஷம் கண்டக சனி அப்படின்னே சொல்லாங்க. உத்தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம், அஸ்தம் சந்திரனோட நட்சத்திரம், சித்திரை செவ்வாயோட நட்சத்திரம்.
இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இது மூன்றுமே வந்து சனியோட எதிரி கிரகம் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ இந்த ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவானால் சில விரும்பத்தகாத சம்பவங்களை வந்து எதிர்வரக்கூடிய காலங்களில் சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களில் கன்னிராசிக்காரங்களும் ஒருத்தங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக கன்னிராசி என்பவர்களுக்கு சனி தசா எப்போ வருது அப்படின்னா, நீங்கள் உத்தர நட்சத்திரமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் வருங்க. அஸ்த நட்சத்திரமாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் வரும். சித்திர நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு முப்பத்தெட்டுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் வருங்க. அப்போ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா இருப்பை பொறுத்து இந்த சொன்ன வயது வித்தியாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபடலாம். ஒன்று ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன தசா நடந்தாலும் சரி சனி பகவானோட சோதனைகள்லேருந்து யாருமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. நன்மை தீமை அப்படிங்கிறது எதை வச்சு முடிவு பண்ணுறோம் அப்படின்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி பகவானோட நிலையை பொறுத்து தாங்க அந்த பலன்கள் வந்து மாறுபடும். இப்போ சுபராக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவில் சோதனைகளை ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னே சொல்லலாம். சாதகமாக இல்லை அப்படின்னா துன்பங்களை ஏற்படுத்துவார் அப்படின்னே சொல்லாங்க. கன்னிராசி எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான பலன் தான் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. அவங்க எந்த லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத வச்சு பலன் மாறிப்படுங்க. இப்போ நீங்கள் கன்னிராசியில் பிறந்து மிதுன லக்னமாக இருக்கீங்க, ரிஷபம், கடகம், கன்னி லக்னமாக இருக்கீங்க, துலா லக்னமாக இருக்கீங்க, விருச்சகம், மகர லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு போகிற சனி பகவானால் பெரிய தீமைகள் வந்து உங்களுக்கு தராது அப்படின்னே சொல்லாங்க. மாறாக வந்து நன்மையே வந்து ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் கடக லக்னமாக இருக்கீங்க, கன்னி லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து நடக்குங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். சனி பகவான் வந்து உங்கள்கிட்ட கூடுதலான உழைப்பையும் முயற்சியுமே வந்து எதிர்பார்ப்பார் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கீங்க, சிம்ம லக்னமாக இருக்கீங்க, தனுசு, கும்பம், மீனம் இந்த லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த அளவில் ஒரு உயர்வான பலன்களை வந்து தராது அப்படின்னே சொல்லாங்க. ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியாக இருந்தாலுமே வேலை மற்றும் தொழிலுக்கு எந்த விதமான பாதிப்புமே வந்து ஏற்படாதுங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இது நாள் வரைக்கும் வேலை போகக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அதில் எவ்வளோ தலை போகிற பிரச்சனையாக இருந்தாலுமே இனி வருங்காலங்களில் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னே சொல்லாங்க. மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இன்வெஸ்டரு, ஒரு பார்ட்னரை வந்து இந்த காலகட்டங்களில் அமைவாங்க. தொழில் சிறக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து இருக்கும். புது புது யுக்திகளின் மூலியமாக கஸ்டமரை வந்து நல்லா வந்து கவர் பண்ணுவீங்க அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் உங்கள் அஞ்சாம் பாவாதிபதி அப்படிங்கிறதுனால அவர் ஏழில் இருக்குது அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லாங்க. படிக்கக்கூடிய பசங்களுக்கு அவங்க பிடிச்ச காலேஜில் வந்து சீட்டு கிடைக்கும்.
திருமணம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்துச்சு, இல்லை வந்து நீங்கள் திருமணத்துக்கு இப்போ தான் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து திருமணம் கைகூடக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. ஆறாம் அதிபதியும் சனி பகவான் அப்படிங்கிறதுனால நோய், எதிரி, பம்பு, வழக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு, அதன் மூலியமாக தன வரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி சொந்தங்களின் மூலியமாக திருமண அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுங்க. இந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப மெச்சூர்டாக வந்து இருக்குங்க. கூடவே வந்து வீட்டில் எல்லாத்தோட சம்மதத்தோட கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஏழில் சனி பகவான் அப்படிங்கிறது திருமணத்தை தடைப்பார் அப்படின்னு சொன்னாலுமே அவர் ஏற்படுத்தக்கூடிய அந்த தடை அப்படிங்கிறது நம்ம நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணுங்க. இது வந்து கண்டக சனி காலமாக இருந்தாலும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. புரிதல் ஏற்படும். சரிங்களா? உங்கள் சைட்லேருந்து நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ஒழுக்கம் தவறி ரொம்ப ஒரு ஆதிக்க மனப்பான்மையோடு இருந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்க குடும்பம் கூட ரொம்ப பிரிவை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த டைம் இருக்குங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நாற்பத்தஞ்சு அஞ் ஐம்பது வயசில் வந்து டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சிருவாங்க. அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் நல்லபடியாக வாழ்ந்து அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன பிரச்சனையினால் பிரிஞ்சிருவாங்க. அது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு போராத காலத்தில் அப்படின்னே வந்து சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் திருமணம் கடந்த உறவுகளும் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவரோட மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை வந்து பார்க்குறாரு. உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாகுங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் தைரியமாக முடிவெடுப்பீங்க, தைரியமாக செயல்படுறது. நீண்ட தூர பிரயாணம் ஏற்படும் வேலை சம்மந்தமாக, இல்லை வந்து ஒரு டூர் அந்த மாதிரி விஷயங்களுக்காக பிரயாணம் ஏற்படலாம். தந்தை வழி ஆதரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் ஏற்படும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு இல்லை வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா எல்லாமே கைகூடி வருங்க. சனி பகவான் வந்து உங்கள் ஆறாம் பாவாதிபதி அப்படிங்கிறது உங்கள் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குறது அப்படிங்கிறது தந்தை மகனுக்கு இடையில ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வந்து நமக்கு தான் டைம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். சுகாதாரத்துறை, சட்டத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வை தரும் அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். புனித யாத்திரை, அதாவது காசி ராமேஸ்வரம் அந்த மாதிரி போயிட்டு வருவீங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறது அப்படிங்கிறனால அது புதனோட ராசி, நட்பு வீடு சனி பகவானுக்கு. அப்படி இருந்தாலுமே ஆறாம் பாவாதிபதி அப்படிங்கிற அமைப்பில் நோய்வாய்ப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டங்களில் அதிகமாக இருக்குங்க. ஸோ வந்து நீங்கள் யோகா பண்ணுறது, உடற்பயிற்சி பண்ணுறது, தியானம், உணவு கட்டுப்பாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கடைப்பிடிங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அடுத்தவங்க மனசு கஷ்டப்படாத அளவில் அந்த வேலைகளை வந்து நீங்கள் நேர்மையாகவும் கொஞ்சம் பணிவோடும் பண்ணீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தாமதமானாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லாங்க. ஏன் தாமதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் மெதுவாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம். ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்களோட நாலாம் வீட்டை வந்து பார்க்குறாருங்க. அதனால் குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை, ஒரு உயர்வை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. புதுசாக வந்து வீடு வாங்கிறது, ஒரு வாகனம் வாங்கிறது, நகை வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு, இது எல்லாமே வந்து ஏற்பட்டாலுமே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொந்த பந்தங்களுக்கு இடையே ஒரு மனஸ்தாபத்தையுமே வந்து ஏற்படுத்துங்க. ஒரு பொறாமையாக வந்து மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நேரங்களில் பொறுமையை கையாண்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சுமூகமாக வெளியே வரலாம் அப்படின்னே சொல்லாங்க. பொதுவாக சனி பகவான் தரக்கூடிய தீய பலன்களை தவிர்த்து நல்ல பலன்களை பெறுவதற்காக மாதம் ஒரு ரெண்டு பேருக்காவது ஒரு உடல் ஊனமுற்றவர்களாக இருக்கட்டும், வயதானவங்களுக்கு சாப்பாடு அப்படிங்கிறத வந்து வாங்கி கொடுங்க. உங்களால் பெரிய அளவில் அன்னதானம் அப்படிங்கிறது பண்ண முடியல அப்படின்னாலும் இதுவே வந்து சனி பகவானை பிரீத்திப்படுத்தும் அப்படின்னே சொல்லாங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான நலமும் வளமும் பெற்று வாழுவீங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.